தவக்குல் ரிஸ்க் அடையிறதுக்கு மூணாவது வழி இஸ்திக்ஃபார். ஒவ்வொருத்தரும் இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபாருடைய காலம் சகோதரர்கள். ஏன்னா ஹதீஸ்ல தெளிவாக வந்திருக்குது, ஒரு மனிதனை முடிவு செஞ்ச ரிசுக்கும் தாமதமாகிறது ஆதமுடைய மகனுடைய பாவத்தால் என்று சொன்னாங்க. எங்களுக்கு முடிவு செஞ்சத்தையும் தாமதமாக்கும் எங்களோட பாவம். இன்னைக்கு எங்களோட பாவத்தை மறந்துட்டோம். அன்பான சகோதரர்களே, நான் அடிக்கடி பயான்களை சொல்லக்கூடிய விடயம் தான். நீங்க ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல, போன்ல கேட்டிருப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்க செஞ்ச பாவத்தை நாங்க மறந்துடுவோம். ஆனா பாவம் ஒரு நாளும் எங்களை மறக்காது. பாவம் ஒரு நாளும் எங்களை மறக்காது. நேற்று செஞ்ச பாவத்துக்கு இன்றைக்கு சோதனை வராது. துபாயில கட்டார்ல செஞ்ச பாவத்துக்கு இன்றைக்கு நாட்டுல குடிபட்டிருக்கிறோம். சவுதியில செஞ்ச பாவத்துக்கு இன்றைக்கு நாட்டுல குடிபட்டிருக்கிறோம். கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால செஞ்ச பாவத்துக்கு தௌபா செய்யல, இன்றைக்கு புள்ள குட்டியோட குடிபட்டிருக்கிறோம். அதனால மேலான சொல்லி, பாவத்தை நாங்க மறந்துட்டோம், பாவத்தை நாங்க ஒத்துக்கொள்ள தயார் இல்லை. ஆனா பாவம் ஒரு நாளும் எங்களை மறக்காது. அதனால மேலான சகோதரர்களே, வாழ்க்கையில பாவம் இருக்குது, அல்லாஹ்க்கு மாறு செய்யறது இருக்குது. இது ரிசுக்குல நெருக்கடியை உண்டாக்கும், இது ரிசுக்குல புறப்பாட்டு உண்டாக்கும். என்னென்ன பாவம் என்று விரிவா பேசுறதுக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். கட்ட கட்டமா சொல்லி சொல்லி பேசலாம். அந்நிய பெண்களுக்கு எங்கட பணம் செலவழிதா நிச்சயமாக அது ரிசுக்குல நெருக்கடியை உண்டாக்கும். ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் செலவழிதா நிச்சயமா அது ரிசுக்குல நெருக்கடியை உண்டாக்கும். ஹலாலான குழந்தைகள் சாப்பிடுற உணவு அது பறிச்செடுக்கும். ஹலாலான மனைவி சாப்பிடுற உணவு அது பறிச்செடுக்கும். அன்பான சொல்லை பிரியார்களே, இதை போல பாவத்துக்கு செலவழிதா, சம்பாதிக்கிறதுல ஒரு பங்கு மதுபானத்துக்கு செலவழிதா, சம்பாதிக்கிற ஒரு பங்கு தேட்டருக்கு செலவழிதா, அல்லாஹ் பாதுகாக்க இதே வருமானத்துக்கு நான் போடுற தடை, இதே வருமானத்துடைய வரக்கத்துக்கு நான் வைக்கிற முற்றுப்புள்ளி. அதனால் அன்பான சகோதரர்களே, பிள்ளைகளை கொடுக்கிறது நல்லதை கொடுக்கணும், மனைவி மக்களுக்கு கொடுக்கிறது நல்லதை கொடுக்கணும். அதனால மூணாவது வழி இஸ்திக்ஃபார். எங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு செஞ்சிருப்போம், பாவம் செஞ்சிருப்போம். பாவம் செஞ்சவன் மட்டும்தான் இஸ்திக்ஃபார் செய்யணும் என்று கட்டாயம் இல்லை. பாவம் செஞ்சவன் மட்டும்தான் இஸ்திக்ஃபார் என்று கட்டாயம் இல்லை. இஸ்திக்ஃபாரை கொண்டு அல்லாஹ் பெரும் பெரும் சோதனைகள் இது வெளியில கொண்டிருக்கிறான். இஸ்திக்ஃபாரை கொண்டு அல்லாஹ் எவ்வளவு கொரோனா காலங்கள் அல்லாஹ் ரிஸ்க் கொடுத்தான். ஷாப் மூடி இருந்துச்சு, கடை மூடி இருந்துச்சு, மாச கணக்கு வியாபார ஸ்தலங்கள் வர்த்தகங்கள் மூடி இருந்துச்சு. அல்லாஹ் மாச கணக்கு சாப்பாடு தந்தானா இல்லையா? எதனால தந்தான் மேலானவர்களே? முடிவு செஞ்ச ரிஸ்கை தந்தான், லேசா தருவான் இஸ்திக்ஃபாரை கொண்டு. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்துக்கு சொன்னாங்களே, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலி வபனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, எத்தனை லாபம் என்று பாருங்க. ஒன்று சொன்னாங்க, தண்ணி இல்லையா, அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிய வைப்பார். ரெண்டாவது சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொத்து செல்வங்கள்ல பரக்கத் செய்வார். இஸ்திக்ஃபாரை கொண்டு அல்லாஹ் பொருளாதாரத்துல பரக்கத் செய்வார், ரிஸ்கில் அல்லாஹ் அபிவிருத்தியை தருவார். அல்லாஹ் உங்களுக்கு தோட்டம் துறவு தருவான். வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, ஓடக்கூடிய ஆறுகளை, ஊற்று பூமி அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அன்பான சொல்லி ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல மூன்று முறை வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்திக்ஃபார் செய்யுங்க. ஒன்று, அல்லாஹ் கவலையை போக்குவான். இன்னொன்று, அல்லாஹ் நெருக்கடியிலிருந்து வெளியில கொண்டு வருவான், கஷ்டத்திலிருந்து வெளியில கொண்டு வருவான். இன்னொன்று, அல்லாஹ் நீங்க நினைக்காத புறத்துல வரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், நீங்க நினைச்சு பார்க்காத விதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பார். எனவே மேலான சொல்ல மூணாவது வழி இஸ்திக்ஃபார்.